நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இது வந்து நமக்கு இந்த சமூக வலைதளங்கள் வாட்ஸ்அப்பில் வெளியான பரவலாக வந்த ஒரு தகவல், சரிங்களா? ஸோ தெரியாத நபர்கள் தெரிந்து கொள்ளட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வீடியோ. ஆஹ் அதாவது நமக்கு வந்து இந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு தீர்ப்பு வெளியானது. அனைத்து ஆசிரியர்களும் வந்து கட்டாயம் வந்து டெட்டு தேர்ச்சி பெறணும், அரசு பள்ளி ஆசிரியர்கள் இரண்டு ஆண்டுகளுக்குள் கட்டாயம் வந்து டெட்டு சே தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறத ஒரு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த ஆசிரியர்கள் வந்து பிரதமருக்கே டைரெக்டாக வந்து கடிதம் எழுதுகிறாங்க. ஸோ அவங்க யார் எவர் அப்படிங்கிறது வேண்டாம். இன்றைக்கி இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று வெளியான ஒரு தகவல். மேபி உங்களுக்கே வாட்ஸ்அப் தகவலில் வந்திருந்தால் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் ஃப்ரம் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்த தமிழ்நாடு, ஓகேங்களா? ஸோ டூ அட்ரஸ் வந்து பாருங்கள், பிரைம் மினிஸ்டர், ஓகேங்களா? நியூ டெல்லிக்கு வந்து போடுறாங்க. இது வந்து ஹிந்தியில் ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே எழுதியிருக்காங்க. அஹ் நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தேன், ஓகேங்களா? அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உச்சநீதிமன்றத்தில் வெளியான தீர்ப்பில் ஆசிரியர்கள் வந்து டெட்டு கட்டாயம் அப்படிங்கிறது வந்திருக்கு. அதில் வந்து பிரதமர் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பில் வந்து தலையிட்டு இந்த மில்லியன் கணக்கான ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து காக்கணும் அப்படிங்கிற மாதிரி அஹ், போட்டிருக்காங்க ஹிந்தி அண்ட் இங்கிலீஷில். அதுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட பள்ளியினுடைய ஆசிரியர்கள் வந்து கையொப்பமிட்டு இன்றைய தினம் வந்து அனுப்பியிரு அஹ் எழுதி வச்சுருக்காங்க. இதை அனுப்பியிருக்காங்களா என்ன அப்படிங்கிறது அஹ் சமூக வலைதளங்களில் வெளியான ஒரு தகவல் தான், ஓகேங்களா? ஸோ இப்படி வந்து அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து டைரெக்டாக வந்து பிரதமருக்கு போட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்து யாரும் தலையிட முடியாது. ஸோ பிரதமருக்கு வந்து போட்டிருக்காங்க. மேபி வந்து நிறைய லெட்டர்ஸ் அந்த மாதிரி வந்ததுன்னா ஆஹ் அரசாங்கம் வந்து என்ன கன்சிடர் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இது வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். உங்களோட கருத்தை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.